மொரா, நீ கருப்பாக தானே இருக்க, ஒன்றும் வெள்ளையாலாம் ஒன்றும் கிடையாது தெரியுமா? ஆமாம், நீ கருப்பு தான். கருப்புன்னு சொன்னதுக்காண்டி கோவம் வந்துச்சுங்க. என்னை அடிச்சு போட்டாங்க அந்த பையன். அடிச்சுட்டு வெளியே வந்து படுத்துருக்கான். வீட்டை விட்டு வெளியே போடான்னா வெளியே போக மாட்டானா, அங்கே தான் படுப்பானா. போகிறவன் கோச்சுட்டு போகிறவன் எங்கேயாச்சும் போக வேண்டியதானே.
அதை எப்படி பந்து பாருங்களேன்.
இது பாருங்க எப்படி ஐஸ் வைக்கிறான் பாருங்க என்னை. நீ ஐஸ்லாம் வைக்க தேவையில்ல, வீட்டை விட்டு வெளியே போடா. நீ அடிச்சையில போ, வீட்டை விட்டு வெளியே போ. அவனையே அடிக்கிற.
ஐயோ,
ஏ கருப்பேன்னு சொன்னது குத்தமாக போச்சாங்க. இவன் கருப்பு இல்லையாங்க? நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, இவன் கருப்பு இல்லையா வெள்ளையா?
ஆமா, கையில கையில வெள்ளை இருக்கு, கால்ல வெள்ளை இருக்கு, இதெல்லாம் வெள்ளையா தெரியலையா உங்களுக்கு?
அவன் கருப்பெந்தேன்.
அதான் முதல்ல தேய்ச்சி தேய்ச்சி வெள்ளையா வரும் பாருங்க.
ஆமாம், வெள்ளையா வர்றார், வெள்ளையா வர மண்டையை பாரு. ஆமாம், வெள்ளையெல்லாம் நீ ஆ தேவையில்ல போ.
லுக்கு விடுது.
நீ ஒன்றும் லுக்கு விட தேவையில்ல. நீ நீ அடிச்சையில நீ நீ அடிச்சையில நீ கிளம்பு. எதுக்கு நீ என்னை அடிக்கிறா? எதுக்குடா அடிக்கிறா?
ஆமா, நீங்க கருப்புன்னு சொல்லலாமா? உடம்புல எவ்வளவு வெள்ளை கலர் இருக்கு, நீங்க எப்படி அவனை கருப்புன்னு சொல்லலாம்?
ஆ என்னம்மா கோவம் வந்து அடிக்கிறாங்க. அவனுக்கு கோவம் வந்துச்சு.
முக்காவாசி இடம் கருப்பா இருந்தாலும் கால்வாசி இடம் வெள்ளையா இருக்குல்ல உடம்புல.
வேண்டாம் வரா அப்படியேடா. மீதி இடத்த ஏன் தேய்ச்சி தேய்ச்சி வெள்ளையாக்குற கருப்பாக இருக்க இடத்த? அப்போ நான் உன்னை வெள்ளையன்னு சொல்கிறேன், கருப்பேன்னு சொல்ல மாட்டேன். ம் இந்த இவனை வெள்ளையன்னு சொன்னாலும் நம்பலாம். அந்த இருக்கேன் பாரு, இவனை வெள்ளையன்னு சொன்னாலும் நம்பலாம். ஐயோ அவனை குரலே கிடைக்கிறானே. இவனாச்சும் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கா, திரியூண்டு தான் கருப்பு இருக்கு. நீ அப்படியாடா இருக்க? ஐயோ
அழுவாமா, காப்பாத்துங்கம்மா.
விடுறா, ஐயோ விடுறா,
ஐயோ ஐயோ, அவன் வெள்ளையா இருக்கிறது குத்தமாடா, அவனை போட்டு அடிக்கிற.
ஐயோ ஐயோ வெள்ளையா இருக்கேன்னு சொன்னதுக்காண்டி அவனை போட்டு நீ ஏன்டா என்னைய விட வெள்ளையா இருக்கேன்னு போட்டு அடிக்கிறாங்க.
வாழலே புடிச்சிட்டு அடிச்சுட்டான்.
பாத்தீங்களா? இப்படி இப்படி தாங்க பண்றான். அவனை கருப்பேன்னு சொல்லக்கூடாதான், நான் கம்பேர் பண்ணக்கூடாது. எப்படி அடிக்கிறான் போட்டு எல்லாரையும்.
ஆமா, நீங்க எப்படி கம்பேர் பண்ணலாம்? கம்பேரிசன்லாம் பண்ணலாமா? தப்பு இல்ல.
முறா இல்லை ஓவர் ஆக்டிங் பார்த்துக்கா. என்ன அட்டகாசம் பண்ற?
நாங்க தேய்ச்சி வெள்ளையா போதும் மறுபடியும்.
ஆமா, நீ தேய்ச்சி நீ வெள்ளை ஆயி போடா.
குண்டூசி பாவம்டா, வெள்ளையா இருக்கேன்னு சொன்னங்கிற காரணத்துக்காக
நீங்களே சொல்லுங்க, இவன் கருப்பனா வெள்ளையனான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லாரும்.